hi friends, assalamualaikum. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம் வீட்டு ஸ்டைல் தால்ச்சா தான். இது வந்து பார்த்திங்கன்னா நெய்ச்சோறுக்கு, பிரியாணிக்கெல்லாம் வந்துட்டு ஆப்டாக இருக்கும். இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து கால் கிலோ எடுத்திருக்கேன். மட்டன் வந்து போனோடு எடுத்துக்கோங்க, வெறும் கறி மட்டும் எடுத்துக்காதீங்க. தா எலும்போடு போட்டால் தான் தால்ச்சா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கால் கிலோ மட்டன் எடுத்துகிட்டு அரை கப்பு துவரம் பருப்பு, அரை கப்பு வந்து கடலைப்பருப்பு ரெண்டுத்தையும் போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஊற்றி நல்லா சாரி மஞ்சத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டுக்கோங்க. வேக விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனியாக ஒரு பாத்திரத்தில் வந்து கடலெண்ணெய் இல்லைன்னா ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு சோம்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க, கருவேப்பிலை, கரம் மசாலா தூள் எல்லாம் போட்டுட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா சாப் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. ரொம்ப வந்துட்டு சுருள வேக வேண்டாம், ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தனியாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி அதுவும் நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறம் ரெண்டு வந்து சின்ன தக்காளி ஆட் எடுத்திருக்கேன். தக்காளி, புதினா, கொத்தமல்லி நல்லா சாப் பண்ணி வச்சுருக்க புதினா, கொத்தமல்லி. அதுக்கப்புறம் நம்ம வெஜிடபிள்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய வெஜிடபிள்ஸ் போடலாம். இதில் கத்திரிக்காய், முருங்கைக்காய், அப்புறம் வந்துட்டு வாழைக்காய், உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்துட்டு மாங்காய், இது எல்லாமே ஆட் பண்ணி பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கிட்டு அந்த பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டுக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறம் நம்ம வேக வச்சுருந்தோம்ல மட்டன், அந்த பருப்பு எல்லாமே எடுத்து அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலுமி ஒரு குட்டி எலுமிச்சப்பழ அளவுக்கு தான் நான் வந்துட்டு ஊற வச்சுருந்தேன். அதையும் நல்லா வந்து கரைச்சி நல்லா ஃபுல்லாக ஊற்றிடுங்க. அப்புறம் வந்து ஒரு மூணு பத்தை தேங்காய் எடுத்து அதையும் வந்துட்டு நல்லா அரைச்சி சா தேங்காய் பால் எடுத்து ஊற்றிக்கோங்க. தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் வந்து நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து சிம் ஃப்ளேமில் விடுங்க. அது நல்லா கொ நல்லா இந்த என்ன சொல்கிறது வந்து க ஒரு திக்னஸாக வரும். அதுக்கப்புறமா ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு தூவுனிங்கன்னா சூப்பரான ஒரு தால்ச்சா ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Thanks for your வாட்சிங்.